அனைவருக்கும் வணக்கம். இன்றைய kathai ketkavaa வாயிலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இந்த காலகட்டத்தில் கருதப்படுது. பணம் இல்லைன்னா மதிப்பு கிடையாது. பணம் என்று சொன்னால் பிணமே வாயை திறக்கும். இதெல்லாம் நம்ம சும்மா ஒரு வேடிக்கையாக சொல்கிற பழமொழி. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது அந்த பணத்தினால நமக்கு எந்த அளவுக்கு நன்மை விளையுமோ அதை விட 2 மடங்கு தீமை விளையும். இதைய ஒரு சின்ன கதையாக சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முனிவர் காட்டில் இருந்து தவம் செஞ்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு, ஊருக்குள்ளே வந்துட்டு இருக்காரு. அப்போ எதுக்க ஒரு 3 பேர் வந்துட்டு இருக்காங்க. வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு, ஒரு பானை வந்து தங்க காசு நிரம்பி ஒரு பானை வச்சிருக்குது. பார்க்குறாங்க, ஒரு ஓரத்தில் ஒரு மேடு மாதிரி இருக்குது, அது ஏதோ இடிஞ்சு உழுகுது. உள்ளே பார்த்தா அப்படி 3 பேர் அதிசயித்து அங்கே நிற்கும் போது அதே இடத்துல அந்த முனிவர் வர்றாரு. அதை பார்க்குறாரு. பார்த்தோன்னா, ஐயோ ஆட்கொல்லி ஆட்கொல்லி, ஆளை கொல்லக்கூடிய பேய் வந்திருக்குது, பேய் வந்திருக்குது அப்படிங்கிறார். இவங்க 3 பேர்த்துக்கு சிரிப்பு. ஐயா நல்லா பாரியா, பேய் இல்லையா, செல்வம்யா, தங்கம்யா, ஒரு பானையே தங்கம் இருக்குது, என்னையா சாமியார் நீங்கள் அப்படின்னு. இல்லை இல்லை இது ஆளை கொல்லுன்னு சொல்லிட்டு அவர் ஓடுறார். இவங்க 3 பேரும் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு அதை எடுத்துட்டு வர்றாங்க. இன்னைக்கு இதை நம்ம எடுத்துட்டு உள்ளே போக முடியாது ஊருக்குள்ளே, அதனால் இப்போதைக்கு இதை காட்டுக்குள்ளே வச்சுக்குவோம், நாளைக்கு விடிஞ்சதுக்கு அப்புறமா இதை மெதுவாக அப்படியே எடுத்து நம்ம பிரித்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே காட்டுக்குள்ளே படுத்துட்டு இருக்கும்போது இவங்க 3 பேர் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தனை கூப்பிட்டு, நாங்கள் 2 பேரும் இங்கே இருக்கிறோம், நீ போய் எங்களுக்கு உணவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவன், நான் உங்களுக்கு உணவு சமைச்சு வைக்கிறேன், நீ என்ன பண்ணுற, ஒன்று மொத்தம் 3 பேர் இருக்காங்களா, ஒருத்தனை வந்து என்ன சொல்கிறாங்க, நீ வந்து உணவு சமைச்சு வைன்னு சொல்கிறாங்க ஒருத்தர். இந்த 2 பேர் என்ன பண்ணாங்க, நாங்கள் ஊருக்குள்ளே போய் என்ன நிலவரம்னு பாட்டு வரேன்னு போகிறாங்க. அப்போ போயிட்டு இருக்க, போயிட்டு இருக்க என்ன ஆகுதுன்னா, இந்த 2 பேரும் போக போக பேசிக்கிறாங்க. இந்த ஒருத்தன் வந்து இல்லைன்னு வச்சுக்கவே, நமக்கு 2 பங்காக பிரித்தோம்னா நம்ம ஒரு அளவுக்கு வசதியாக மாற முடியும். இந்த 3 பங்காக பிரிக்கும்போது நமக்கு குறைஞ்சிரும், என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இவங்க 2 பேரும் சரி விடு, அந்த உணவு சமைக்கிறான் பார்த்தியா, நம்ம நேராக போவோம், அவனை கொன்னுருவோம், நம்ம 2 பேரும் இந்த பங்கை பிரிச்சுக்கலாங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் திரும்பி வர்றாங்க. ஊரெல்லாம் பார்த்துட்டு வரும்போது உணவு சமைச்சு வச்சிருக்கிறான். வந்தோடனே கிணத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வா கை கழுவுக்குங்கிறாங்க. இந்த உணவு செஞ்சான் பார்த்தீங்களா, அவன் போய் கிணத்துல எட்டி பார்க்கும்போது அவனை காலை தூக்கி கிணத்துல போட்டு கொன்று ஓடுறாங்க. கொன்று போட்டு அந்த 2 பேர் வந்து நிம்மதியாக சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு கொஞ்சம் நொடியில் அவங்களுக்கு வாயில் ரத்தம் வந்து செத்து போயிடறாங்க. என்னென்னா, இந்த உணவு செஞ்சவன் இவங்க 2 பேர்த்தும் இல்லைன்னா இந்த முழு பங்கு நம்மளுக்கு தான் சொல்லி அது விஷம் கலந்து வச்சுட்டான். இவங்க 2 பேரும் அதை தெரியாமல் சாப்பிட்டு போட்டு செத்து போயிட்டாங்க. இப்போ என்னாச்சு, திரும்பி அதே முனிவர் அப்படி அந்த காட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்துட்டு இருக்கும்போது பார்க்குறாரு, இவங்க 3 பேரும் காணோம், ஒருத்தர் கிணத்துல கிடக்குறான், இங்கே 2 பேர் இறந்து கிடக்குறாங்க. பார்க்குறாரு, பார்த்துட்டு சொல்கிறார், நான் அப்போவே சொன்னேனேடா இது ஆளை கொல்லும்னு. அதாவது ஒரு அளவுக்கான ஆசை நம்மளுடைய வாழ்க்கைக்கு, நம்மளுடைய வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்தும். அதிகப்படியான ஆசையும் பேராசையும் செல்வங்களும் நம் வாழ்க்கையவே முடிச்சிரும். அதனால் ஆசைப்படுங்கள், உங்களுக்கு தேவைக்கான ஆசையை படுங்கள். நன்றி, வணக்கம்.